ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய கலக்கலான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, முதல்ல இன்றைக்கி என்ன அறுவடை பண்ணுறோன்னா சுரக்காய் அறுவடை பண்ணுறோங்க. சுரக்காய் 2 காய் இருக்குதுங்க, அதனால் அதையும் அறுவடை பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி வந்தேங்க. வியாழக்கிழமை மண்கலவை வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் கட்டிங்ஸ் எங்கிட்ட இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தேங்க. அதுக்கு வந்து 2 சிஸ்டர் வந்து எனக்கு கட்டிங்ஸ் இந்த மாதிரி கேளுங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த வெயில் காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு நான் அமைதியாக இருக்கேங்க. நான் இப்போ இருக்கிற ஆர்டினரி காய் விளைஞ்சாவே போதுன்ட்டு இருக்கிறேங்க. அடுத்து ஆடிப்பட்டத்துக்கு வேணால் நம்ம கோவக்காயை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை பண்ணால் வருமா வராதான்றது வர தெரியலிங்க. அதனால் நான் அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு ட்ரை பண்ணிக்கலான்னு விட்டுட்டுக்கிறேங்க. இப்போ வந்து வாங்க, அடுத்தது வந்து பொடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் சிஸ்டருக்கு பழம் செடிங்களாம் வச்சுன்னு இல்லைங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இருக்குது சிஸ்டர், எங்கிட்ட வந்து 3 வகையான பழச்செடி இருக்குதுங்க. என்னென்ன பழச்செடின்னா லிட்டில் ஆரஞ்சு, ஸ்வீட் லெமனு, அப்புறம் லெமனு, அப்புறம் இன்னொன்று வந்து கொடி லெமனுங்க. கொடி லெமனும் கொத்து கொத்தாக காய வச்சுங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. அப்புறம் லிட்டில் ஆரஞ்சும் உங்களுக்கு வீடியோவில் நான் ஷார்ட்டில் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் லெமனையும் ஷார்ட்டில் போட்டிருக்கிறேங்க, இன்னும் வீடியோவில் நான் காட்டல. அதுக்கப்புறம் இன்னும் லெமன் செடி வந்து அறுவடை பண்ணதை ஷார்ட்டில் போட்டிருக்கிறேங்க, வீடியோவில் காட்டல. இந்த மாதிரி இந்த 2 செடியும் இன்னும் நான் வீடியோவுக்கு வரலைங்க. அதனால் இப்போ அடுத்த திங்கட்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நான் வீடியோ அதை அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்கள் எப்படி செடி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா செடி நான் வச்சுருக்கிறேங்க, 4 வகை வச்சுருக்கிறேங்க. ஆரஞ்சும் வச்சுருந்தேங்க. அதில் அதாவது ஆரஞ்சு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த ஆரஞ்சு செடியுமே வச்சுருந்தேன். அது என்னாச்சுன்னா ஒரு 3 வருஷம் ஆகியுமே காய் வைக்கவே இல்லைங்க. அப்புறம்தான் சரி நாம் வச்சு வளர்த்துறத பக்கெட்டில் வச்சு வளர்த்துறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேர் அதிகமாகவும் போகல, செடியும் அதிகமாக வந்து வளருதை தவிர பூ காய் எதுவுமே எடுக்கலை. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை நான் எடுத்துட்டேங்க. ஏன்னா இப்போ அது காய் வச்சுருக்குமோ என்னான்னு தெரியலிங்க. அந்த செடி எடுத்துகிட்டு இப்போ நான் இந்த 3 செடியும் வாங்கி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் கேட்டிருந்தீங்க, உங்கள் பூச்செடிங்க என்னென்ன வச்சுருக்கிறீங்க, எப்படி வளர்த்துறீங்க அப்படின்றத டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. பூச்செடி நான் வீடியோவில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன் சிஸ்டர், நீங்கள் பாருங்கள். ஏன்னா எல்லா பூச்செடியும் ஒரே வீடியோவில் காமிச்சோம்னா ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒருத்தர் பார்க்குறதில்ல. அதனால் என்ன பண்ணுறேன் நான், அறுவடை வீடியோவில் நடுவு நடுவில் பூச்செடியும் காட்டுறேங்க. டைம் எனக்கு இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னுடைய செடிங்க, பூச்செடிங்க, காய் செடிங்க, பழச்செடிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வீடியோவில் இடையில இடையில நான் அப்லோட் பண்ணுறேங்க இதுக்கு மேலே. ஏன்னா நான் என்னென்ன பழச்செடியும் நிறைய வச்சுருக்குறேங்க. அதனால் வந்து இதுக்கு மேலே வீடியோவில் வந்து நீங்கள் பழச்செடியும் பார்க்கலாங்க. அதனால தான் இப்போ நான் பழச்செடியுமே இப்போ வந்து இப்போக்கி நம்ம எப்படி வச்சுருக்குறோன்னு ஒரு 5 வகை பழச்செடி மட்டும் நான் நாளைக்கு இல்லை ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை 2 நாளில் ஏதோ ஒரு நாளில் அப்லோட் பண்ணுறேங்க, பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா எல்லா வீடியோவும் எல்லாருமே பார்க்கறது இல்லைங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அப்புறம் விதை நட்டுருக்கிறது, விதை முளைச்சிருச்சுங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து நான் தொடர்ந்து இப்போ கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா அறுவடை வீடியோவே நிறைய இருக்கிறதுனால இப்போ அதை முதல்ல கொடுத்து முடிக்கலான்ட்டு நான் அறுவடை வீடியோவை இடையில உங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு மற்ற வீடியோவை என்னால் கவர் பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. என் வீடியோவை பார்த்து பாராட்டின உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய எல்லா வீடியோவும் பார்த்து சப்போர்ட் கொடுங்க. செடிங்க அடுத்த இது 3வது தலைமுறைன்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி 3வது தலைமுறையும் நல்லா செழிப்பாக வளருதுங்க. இது ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற செடிங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இப்போ கத்திரி செடிலாம் பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சுங்க, இளஞ்செடி. அந்த மாதிரி உங்களுக்கு அதுவுமே வந்து நான் ஒரு வீடியோவாக தொகுத்து கொடுக்குறேங்க. ஏன்னா மாடி தோட்டத்தையும் காட்டுங்கன்ட்டு அம்பிகா சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. அதனால் அவங்களுக்கு வேண்டி ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து மாடி தோட்டத்தை நான் அப்டேட் பண்ணுறேங்க. வாங்க மிளகா பறிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய காய் நான் அறுவடை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காயை பற்றி பேசவே முடியலைங்க. ஏன்னா கமெண்ட்டு ரிப்ளைவே நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு பதில் சொல்லவே சரியாக போயிடுச்சுங்க இந்த வீடியோவில். ஏன்னா கமெண்ட்டு கேட்குறவங்களுக்கு நான் பதில் சொல்லணுன்றதுனாலே நான் காயை பற்றி அவ்வளோவா பேசலைங்க. மண்கலவை வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுதா சிஸ்டர் வந்து அல்வாவை மென்ஷன் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா யாருமே அந்த அல்வாவை பற்றி கமெண்ட்டு கொடுக்கலிங்க, நீங்கள் மட்டும்தான் கொடுத்துருந்தீங்க. ஸ்ட்ராபெரி அல்வா வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் நான் அப்படியே பண்ணேங்க. எனக்கு எந்தெந்த விஷயம் பிடிக்குதோ அந்தந்த விஷயம்லாம் எங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் பார்க்கணுன்ட்டு தான் நான் அப்லோட் பண்ணுறதுங்க. அது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சரியாக போக மாட்டேன்து அப்படின்னும் போது நான் வந்து கொஞ்சம் வெக்ஸ் ஆகிடுறேங்க. ஏன்னா நாம் ஒன்று நினச்சி சந்தோஷப்பட்டு ஒன்று அப்லோட் பண்ணுறோம், அது சரியாக போகல அப்படின்னும் போது கொஞ்சம் எனக்கு இதாகிடுதுங்க, கஷ்டமாயிடுதுங்க. அதனால தான் நான் வெள்ளிக்கிழமை கூட வீடியோ அப்லோட் பண்ணலைங்க. ஏன்னா எனக்கு வந்து டக்குன்னு அப்செட் ஆகிடுதுங்க. அதனால நான் என்ன பண்ணுறது, அப்செட் ஆகிட்டா என்னால் ஒன்றும் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு மனசு வர்றதில்லைங்க. அதனால தான் நான் அந்த வெள்ளிக்கிழமை கூட நான் வீடியோ அப்லோட் பண்ணலைங்க. சரி, சனிக்கிழமை வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோ எதிர்பார்ப்பீங்கன்றதுனால தான் நான் சனிக்கிழமை இப்போ அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா சனிக்கிழமை வந்து முக்கால்வாசி பேர் நல்லா பார்க்குறீங்க. அதனால தான் சரி அவங்கள ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுனால மற்ற நாள் ஒர்க்கிங் டேன்றதுனால சரி சனி ஞாயிறு கொஞ்சம் லீவ் டேஸுன்றதுனால சரி பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. பச்சை மிளகா பாருங்கள், சூப்பரான பச்சை மிளகா. இந்த விதை தாங்க மறுபடியும் நான் விட்ருக்கேன். வேறு எந்த வெரைட்டியும் நான் புதுசாக ட்ரை பண்ணலைங்க. ஏன்னா இதுங்க கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. காய் அறுவடையாக இருக்கட்டும், நோவு தாக்காத நான் எடுத்துட்டேங்க. அதனாலே முக்கால்வாசி நான் கத்திரிக்காவாக இருக்கட்டும், மிளகாயாவாக இருக்கட்டும், பீக்கங்காய், புடலங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. எல்லாமே முளைச்சிருக்குது. உங்களுக்கு வந்து அதையுமே நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னா, நல்லா வந்து இந்த முறை வந்து செடிங்க வந்து அதாவது மூணாவது பேட்ச் செடியுமே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. கத்திரி செடியாக இருக்கட்டும், தக்காளி செடியாக இருக்கட்டும், லாங் பீன்ஸு, பீன்ஸு செடி, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா புது செடிங்களும் நல்லா கலந்து வச்சுருக்கிறதுனால நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். வாங்க அத்திப்பழம் பறிச்சிக்கலாம். சூப்பரான அத்திப்பழம் ஒரு 3 பழம் இருக்குதுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா இப்போ காய் தழைஞ்சி தழைஞ்சி காய் வைக்கிற வேலை தாங்க இந்த செடிக்கு. அதனால் இந்த பழச்செடி உண்மையிலே நல்ல வெரைட்டிங்க, நல்ல ரகம், பெருசாகவும் வைக்கிதுங்க. இப்போ நான் கோயம்புத்தூர்லேருந்து இன்னொரு அத்தி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. அதை விட இந்த அத்தி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, சைஸும் பெருசாக இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் நம்மளுக்கு தழைஞ்சி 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 காய் வச்சுட்டே இருக்குதுங்க. அதனால இந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த அத்தி கம்பேர் பண்ணும்போது இந்த அத்தி பரவாயில்லைங்க. ஏன்னா இப்போ மறுபடியுமே நல்லா தழைஞ்சி நல்லா மறுபடியும் ஒரு 50 காய்க்காட்டம் நல்லா வச்சுருக்குதுங்க. செடி அப்புறம் காயாகவே இருக்குதுங்க. அந்த மாதிரி பரவாயில்லைங்க இந்த ரகம். இந்த அத்தி வாங்கி வச்சதில் எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷந்தாங்க. வாங்க அடுத்தது முருங்கைக்கீரை கொஞ்சம் பறிச்சிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணியே விட்டுக்கணுங்க. இல்லைன்னா நம்ம பெரிய மரமாகி அது ஒரு காய் வைக்கிறது, எரிப்புழுகு உள்றது, இதில் இந்த பிரச்சனையெல்லாம் அந்த முருங்கை தழையில் வந்துடுதுங்க. அதனாலே நான் முக்கால்வாசி என்ன பண்ணுறது, கீரைக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறேங்க அந்த செடியை. முருங்கை காய்க்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் கீரை தான் எனக்கு ரொம்ப மெயினாக தேவைப்படுறதுனால முருங்கைக்கீரை மட்டும் கீரைக்கு வேணும்னு நான் யூஸ் பண்ணுறேங்க அந்த செடியை, காய்க்கு இல்லைங்க. எவ்வளோ தள தளன்னு இருக்குது பாருங்கள். ஆனால் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா சீக்கிரம் தழைஞ்சிருதுங்க. ஒரு வாரம் ஒரு 10 நாள்னும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தழை நல்லாவே வந்துடுதுங்க.
அது எப்படி நான் சொல்கிறதுன்னா, அந்த தண்ணி ஊற்றுனோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக சட்டு சட்டுன்னு வந்துடுதுங்க. அது நல்லா தழைஞ்சிருது. நம்மளுக்கு உடனே இப்போ காய் செடியாக இருந்தால் உடனே பூ எடுக்குது. அந்த தண்ணி உண்மையிலேயே எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்ததுங்க. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, செடி வளர என்ன பண்ணலாம் சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குமே நான் அந்த இது ரிப்ளை தான் கொடுத்துருந்தேங்க. லிக்விட் தண்ணி ஊற்றுங்க, கண்டிப்பாக உங்கள் செடி நல்லா வளரும்ன்ட்டு நான் அவங்களுக்கு கூட அதை தான் ரிப்ளை கொடுத்துருந்தேன். வாங்க அறுவடையை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பச்சை மிளகா ஒரு 1/4 கிலோ வருங்க. வெண்டைக்காய் ஒரு 2 இருக்குது. அத்திப்பழம் 3 பழம் இருக்குதுங்க. இதுவுமே 1/4 கிலோ வருங்க. ஒரு தக்காளி இருக்குது பாருங்கள். சூப்பராக எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் அத்திப்பழம். பீக்கங்காய் பாருங்கள், 2 கிலோ பீக்கங்காய் வருங்க. நல்லா நீட்டு பீக்கங்காங்க. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம செடியில் மொட்டை மாடியில் நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சதுங்க. சூப்பரான காய்ங்க. அதே மாதிரி பொடலங்காயும் 1.5 கிலோவுக்கு வருங்க. சுரக்காயும் 2 கிலோ வருங்க. கீரை பாருங்கள், ஒரு கட்டு கீரை இருக்குதுங்க. கட்டுக்கு மேலே வருங்க கீரை. கீரை கிடைக்கிறது இல்லைங்க. கடைங்களில் முருங்கைக்கீரை கிடைக்கிறது இல்லைங்க. அதனால நம்ம அதுக்கு வேண்டி கீரைக்கு வேண்டி இந்த மாடி தோட்டத்தில் அதை நான் வச்சு வளர்த்துறேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டு கொடுங்க. என்னான்றதை கமெண்ட்டு கொடுங்க. பாய்.